வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முப்படைகளையும் வரவழைக்க அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு மனுசவுக்கு அழைப்பு. வானொலி சேவையொன்றுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ள மொட்டு கட்சி. ரணிலின் திடீர் அரசியல் நகர்வு. தாமரை கோபுரத்தில் பங்கி ஜம்பிங் திட்டம். எதிர்கால ஆட்சேர்ப்புகள் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிவிப்பு. மேல் மாகாண போக்குவரத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடு. திஸ்ஸ குட்டியாராச்சிக்கு அந்த தகுதியே இல்லை, மொட்டு கட்சிக்குள் வெடித்த எதிர்ப்பு. சம்பூர் சூடகுடா கடலில் சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடி, கிண்ணியா மீனவர் 13 பேர் கைது. மன்னார் நகர சபையின் 4வது அமர்வு, பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி, 3 உறுப்பினர்கள் வெளிநடப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். பொது பாதுகாப்பை பேணுவதற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுதப்படைகளை வரவழைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த வர்த்தகமானியானது பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் பொது பாதுகாப்பை பராமரிக்க முப்படைகளையும் அழைக்கும் நடைமுறை அடுத்தடுத்து வரும் அரசாங்கங்களால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் நடைமுறையாக மாறியுள்ளதாக கூறப்படுகின்றது. லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்காரருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. நாளை காலை 9:30க்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு குறித்த கடிதத்தின் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. துபாயில் நேற்று இரவு நாட்டை வந்தடைந்த சந்தர்ப்பத்திலேயே அவருக்கு குறித்த கடிதம் கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வாய்ப்பு அமைச்சராக பதவி வகித்த போது ஆஸ்திரேலிய விவசாயத்துறையில் பணிபுரிவதற்காக இலங்கை தொழிலாளர்களை அனுப்பியமை தொடர்பாக நடைபெற்று வரும் விசாரணைகளில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு மனுஷ நாணயக்கார அழைக்கப்பட்டுள்ளார். இலங்கை பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.வி. சாணக ஒரு வானொலி அலைவரிசைக்கு எதிராக 1 பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளார். தனது மறைந்த உறவினர் பாதாள உலகத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதாக ஒரு நிகழ்ச்சியின் போது குறித்த வானொலி பொய்யாக கூறியதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்கள் அடிப்படையற்றவை என்று அவதூறானவை என்று சாணக தெரிவித்துள்ளார். அடுத்தடுத்த ஒளிபரப்புகளின் போது அறிக்கையை திருத்துமாறு முன்னர் கோரிக்கை விடுத்த போதிலும் அந்த வானொலி அவ்வாறு செய்ய தவறிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த வழக்கு பொது திருத்தம் மற்றும் 1 பில்லியன் ரூபாய் இழப்பீடு ஆகிய இரண்டையும் கோருவதாக தெரிவித்து அவர் வழக்கு தொடர்ந்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகரவை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் வருடாந்த மாநாட்டின் பின்னர் தயாஸ்ரீயை தொடர்ந்து கொண்ட ரணில் நன்றி தெரிவித்துள்ளார். ஆண்டு நிறைவு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர ஆற்றிய உரை சிறப்பாக இருந்ததாகவும் அனைத்து துறைகளினதும் உள்ளடக்கி சிறப்பாக உரையாற்றியதாகவும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து பிளவுபட்டு சென்று சஜித் பிரேமதாச தலைமையில் செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தியை மீண்டும் கட்சியுடன் இணைக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரான ரணில் விக்ரமசிங்கவின் தொலைபேசி அழைப்பில் பின்னணியில் அரசியல் செயற்பாடு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு தாமரை கோபுரத்தில் அடுத்த ஆண்டுக்குள் பங்கி ஜம்பிங் திட்டத்தை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக அதன் தலைவர் ஹிரத்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு பேசிய அவர் பங்கேற்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அதிகபட்ச பாதுகாப்பு நடவடிக்கைகளில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த துயர சம்பவத்தை சிறந்த பீரிஸ் நினைவு கூர்ந்தார். அப்போது ஒரு இளம் மாணவர் தாமரை கோபுரத்திலிருந்து குதித்து உயிரிழந்துள்ளார். இது ஒரு சோகமான சம்பவம் என்று தெரிவித்துள்ளார். தாமரை கோபுரம் எப்போதும் சர்வதேச பாதுகாப்பு தரங்களில் பேணி வருவதாகவும் புதிய நிர்வாகம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேலும் வலுப்படுத்த உடனடியாக செயல்படுத்தப்பட உள்ளதாக தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் முதல் பங்கிங் ஜம்பிங் வசதியை தொடங்க கொழும்பு தாமரை கோபுரமும் சிங்கப்பூர் கோபஞ்சி நிறுவனத்தின் முன்னர் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தாமரை கோபுரத்தில் உலகில் மிக உயரமான பங்கிங் ஜம்பிங் செய்வதாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்கால ஆட்சேர்ப்புகள், இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகளில் இனி அரசியல் தொடர்புகள், தனிப்பட்ட தொடர்புகள் அல்லது தலைவரின் உத்தரவுகளால் பாதிக்கப்படாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையம் அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சேமிப்பு முனையத்தின் தலைவர் எஸ். ராஜகருணா இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த 34 ஆண்டுகளாக மனித வள மேலாண்மையாக சரியான கொள்கை கட்டமைப்பை நிறுவனம் பராமரிக்கவில்லை. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மனிதவள கொள்கை இந்த நீண்டகால இடைவெளியை சரி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. வேலைவாய்ப்பு அல்லது இடமாற்றங்களுக்காக அமைச்சர்களையோ அல்லது மூத்த அதிகாரிகளையோ அணுக வேண்டாம். இப்பொழுது அனைத்து முடிவுகளும் தகுதிகள், அனுபவம் மற்றும் தகுதியின் அடிப்படையில் கண்டிப்பாக இருக்கும். பணியாளர் குழுவை மறுசீரமைப்பதில் பல ஊழியர்களிடையே தேவையான தகுதிகள் இல்லாததால் CPSTL பணியாளர்களை குறைக்க வேண்டியிருந்தது. விரிவான பணி ஆய்வுக்கு பிறகு ஒரு அரச நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்ட புதிய நிறுவன கட்டமைப்பு திறன் மற்றும் தொழில்முறை தரநிலைக்கு ஏற்ப பதவிகள் மற்றும் நியமனங்கள் வரையறுக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். பணியாளர் படை அமைப்பு பெரும்பாலும் அரசியல் தேவைகளால் தீர்மானிக்கப்படுகின்றது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் அதன் பணியாளர்கள் 1600 ஊழியர்களால் குறைந்துள்ளது. அதே நேரத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 1200 பதவிகளை குறைத்துள்ளது. மறுசீரமைப்பு செயல்முறைகளின் ஒரு பகுதியாக CPSTL-க்கு உள்ள பல பிரிவுகளும் மூடப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக கருதப்படுகின்றது.
தனியார் பேருந்துகளின் பற்றுச்சீட்டு வழங்குவது கட்டாயமாக்கப்படும் என்று மேல் மாகாண சாலை பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த நடைமுறை அமல்படுத்தப்படும் என்று குறிப்பிடப்படுகின்றது. பற்றுச்சீட்டு வழங்காத ஓட்டுநர்கள் மற்றும் பெறாத பயணிகள் மீது சட்டம் அமல்படுத்தப்படும் என மேல் மாகாண சாலை பணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் பயணிகள் பேருந்துகளில் GPS சாதனங்கள் பொருத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி இந்த ஆண்டு இறுதிக்குள் அறிமுகப்படுத்தப்படும் என தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி அனுராதபுரம் மாவட்ட மக்களுக்கு தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய மக்கள் தலைவர் அல்ல என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். பொதுஜன பெரமுனவின் அனுராதபுரம் மாவட்டத்தின் தலைவரான திஸ்ஸ குட்டியாராச்சி மாவட்டத்தில் உள்ள மூத்தவர்களை தவிர்த்து வேறு பாதையில் செல்கின்றார் என்று அனுராதபுரம் மாநகர சபையின் முன்னாள் மேயர் HP Somadasa தெரிவித்திருக்கின்றார். குட்டியாராச்சி நாமல் ராஜபக்ச அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வமற்ற ஜனாதிபதியாக தன்னை அறிவித்துக் கொண்டாலும் அரசியலமைப்பில் அத்தகைய நிலைப்பாட்டை அவர் பார்த்தது கூட இல்லை என்று முன்னாள் மேயர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் அனுராதபுரம் மாவட்டத்துக்கு வரலாறு முழுவதும் முக்கியமான நபர்கள் தலைமைத்துவத்தை வழங்கியுள்ளனர் என்றும் எதிர்காலத்திலும் மாவட்டத்திற்கு இதுபோன்ற நபர்கள் தேவை என்று முன்னாள் மேயர் வலியுறுத்தியுள்ளார். கட்சியை பாதுகாக்க மாவட்டத்தை தலைமைத்துவத்திற்கு பொருத்தமான நபர்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் திஸ்ஸ குட்டியாராச்சிக்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவிப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். எதிர்காலத்தில் கட்சியை விட்டு வெளியேறிய முன்னாள் தலைவர்களை ஒன்றிணைத்து மாவட்ட தலைமைத்துவம் உருவாக்கப்பட வேண்டும் என்று சோமதாச குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை சம்பூர் சூடகுடா கடலில் சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடியில் ஈடுபட்ட 13 மீனவர்கள் கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மீன்பிடி திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதன்போது சுருக்கு வலை மீன்பிடியில் ஈடுபட்ட 13 மீனவர்களுடன் 3 படகுகள் மற்றும் சட்டவிரோத சுருக்கு வலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மூதூர் கிண்ணியா பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட 13 மீனவர்களும் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மூதூர் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளனர். மன்னார் நகரசபையின் 4வது அமர்வு இன்றைய தினம் நகரசபை சபா மண்டபத்தில் நகர முதல்வர் டானியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்ற போது நகரசபையில் 3 உறுப்பினர்கள் சபை அமர்வு இடம்பெற்ற நிலையில் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். மன்னார் நகரசபையின் 4வது அமர்வு இன்றைய தினம் வியாழக்கிழமை மாநகர சபை மண்டபத்தில் நகர முதல்வர் டானியல் வசந்தன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நகரசபையின் அனைத்து உறுப்பினர்களும் சமூகம் அளித்திருந்தனர். இதன்போது சபை அமர்வு ஆரம்பமானது. இதன்போது நகரசபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் குறித்த அறிக்கையில் பல்வேறு பிழைகள் காணப்படுவதாகவும் அதை சுட்டிக்காட்டி திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சபையில் சலசலப்பு ஏற்பட்ட நிலையில் குறித்த அறிக்கை ஆதரவாகவும் எதிராகவும் வாக்கெடுப்புக்கு விடுபட்டுள்ளன. அதன்போது குறித்த அறிக்கை சரி என சபை பெரும்பான்மையில் உறுப்பினர்கள் கையுயர்த்தி ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த அறிக்கை கூடிய உறுப்பினர்களின் ஆதரவுடன் அங்கீகரிக்கப்பட்டது. தொடர்ந்து சபை அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நகரசபை உறுப்பினர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் எழுந்து குறித்த சபை அமர்வில் தனக்கு அதிருப்தி ஏற்பட்டுள்ளமையால் சபை அமர்விலிருந்து வெளிநடப்பு செய்வதற்கு கூறி சபையிலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சபை அமர்வில் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது நகரசபை உறுப்பினர் பெர்னட் பிரசன்னா, அதனைத் தொடர்ந்து நகரசபை உறுப்பினர் ஜேம்ஸ் ஜேசுதாசன் ஆகியோர் சபை அமர்வில் இருந்து வெளிநடப்பு செய்திருக்கின்றனர். சபையில் எவ்வித குழப்பங்களுமின்றி நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக இடம்பெற்றதோடு ஏனைய உறுப்பினர்கள் தமது வட்டாரங்களில் உள்ள பிரச்சினைகள், முன்னெடுக்கப்பட வேண்டிய வேலை திட்டங்கள் குறித்து சபையின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்த சபை உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கப்பெற்றது. இந்த நிலையில் ஏனைய விடயங்கள் ஆராயப்பட்டு கூட்டமானது நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முப்படைகளையும் வரவழைக்க அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு மனுசவுக்கு அழைப்பு. வானொலி சேவை ஒன்றுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ள மொட்டு கட்சி. ரணிலின் திடீர் அரசியல் நகர்வு. தாமரை கோபுரத்தில் பங்கி ஜம்பிங் திட்டம். எதிர்கால ஆட்சேர்ப்புகள் குறித்து இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிவிப்பு. மேல் மாகாண போக்குவரத்தில் கடுமையாகும் கட்டுப்பாடு. திச குட்டியாராய்ச்சிக்கு அந்த தகுதியே இல்லை, மொட்டு கட்சிக்குள் வெடித்த எதிர்ப்பு. சம்பூர் சூடகுடா கடலில் சட்டவிரோத சுருக்கு வலை மீன்பிடி, கிண்ணியா மீனவர் 13 பேர் கைது. மன்னார் நகர சபையின் 4வது அமர்வு, பல்வேறு திட்டங்களுக்கு அனுமதி, 3 உறுப்பினர்கள் வெளிநடப்பு.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.